எந்த செடியாக இருந்தாலும் மாடு வந்து இழுத்து போட்டு நாசம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பசங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பசங்க எதை பார்த்தாலும் கிள்ளி பார்க்கணும், அதை பறித்து பார்க்கணும், இழுத்து பார்க்கணும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இழப்புகள்லாம் சந்தித்தேன். அப்போ தான் வந்து நான் ஒரு ப்ரைவேட் பார்க்கிங்கில் விட்டு இப்போ வந்து அந்த வண்டியை வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பராமரிச்சுட்ருக்கேன். இது வந்து உண்மையிலேயே வந்து சவாலான விஷயந்தான். ஏன்னா வந்து எல்லாராலையும் பண்ண முடியும், ஆனால் பாதுகாக்கிறதுன்றது ஒரு சிலரால் மட்டும் தான் முடியும். நான் ப்ரைவேட் பார்க்கிங்கில் விடுறதுனால இந்த இதுவெல்லாம் வந்து என்னால் மெயின்டைன் பண்ணி கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க முடியுது.
வண்டிக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கண்ணா?
வண்டிக்காகனா நான் வந்து அது கணக்கு பார்த்தெல்லாம் செலவு பண்ணல. கணக்கு பார்க்க ஆரம்பிச்சுன்னா ஐயோ இவ்வளோ செலவு பண்ணுறோமா அவ்வளோ செலவு பண்ணுறோமான்னு வந்து செலவு பண்ணுறதுக்கே ஒரு இவ்வளோ வருமானத்தில் இவ்வளோ செலவு ஆகுது அப்படின்னு தோணும். நான் வந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் கணக்கே பார்க்கறதில்ல. ஏன்னா இதெல்லாம் வெளியே கொடுத்து ரெடி பண்ணுறதில்ல. இதை வெளியிலும் பண்ண மாட்டாங்க, ரெடி பண்ண மாட்டாங்க. இதை வந்து நானாக வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டில் நானாக ஓனாக வந்து பண்ணது தான். அதில் தான் இந்த வடிவமைப்பு வந்தது.
Taste Daily. Taste the Daily.